டெல்லியில கடந்த மாதங்களுக்கு முன்னதாக இந்த சிஏ சட்டம் அறிமுகப்படுத்தும் போது உமர் காலித் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாரு. அவர் வந்துட்டு இப்ப சிறையில வச்சிருக்காங்க. அவருக்கு ஆதரவு குரல்ன்றது பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறது சார்? பின்புலம் என்ன சார்?
இது தவறான செயல். அவங்க வெளிநாட்டுல இருந்து அவங்க வந்து ஆதரவு கொடுக்கிறது. இப்போ நியூயார்க் மேயரா இருக்கிற ஜொஹரான் மம்தானி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தன்னுடைய மேயர் லெட்டர்ல இந்த உமர் காலிப்புக்கு சப்போர்ட் பண்ணி அவருடைய மனைவிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் உமர் காலிக்கு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இது தவறான முன்னுதாரணமா நான் பாக்குறேன். ஏன்னா உமர் காலித் வந்து இந்தியாவை சேர்ந்தவர், இந்திய அரசாங்கத்துடைய சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர், இறையாண்மைக்கு உட்பட்டவர். அவரை 5 வருஷமா விசாரணை கைதியா இந்திய அரசாங்கம் சிறையில வச்சிருக்குதுன்னா அது நாங்க விசாரிப்பாங்க, இந்திய அரசாங்கம் விசாரிக்கும், சுப்ரீம் கோர்ட் அவரை விசாரிக்கும், கோர்ட் விசாரிச்சு அவருக்கு தண்டனை கொடுக்கும் அல்லது விடுதலை பண்ணும். அது எங்க நாட்டுக்குள்ள சட்டம். நீங்க நல்லவரா இருந்தாலும் சரிதான், நீங்க வந்து நியூயார்க் மேயரா இருந்துகிட்டு இங்கே உங்களுடைய கருத்துக்களை சொல்வது தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடும். உங்க நாட்டுக்குள்ளக்க ஒரு இஸ்லாமியரோ அல்லது கிறிஸ்தவரோ கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருந்தா உங்க ஜனாதிபதி எடுத்து நீங்க என்ன செய்யலாம், கேள்வி கேட்டுக்கொள்ளலாம், நீங்க லெட்டர் கொடுக்கலாம், ஆதரவு தெரிவிக்கலாம், நீங்க அவங்களுக்காக போராடலாம், அவங்க ஜெயிலுக்கு பார்க்கலாம், தப்பு இல்லை. இப்ப கூட நீங்க ஜனாதிபதியை வந்து நீங்க என்ன செஞ்சீங்கன்னா இந்த யூரோ நிக்கோலஸ் அரெஸ்ட் பண்ணி வெனிசுலா அதிபரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, அதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க, கேள்வி கேட்டிருக்கீங்க, தப்பு இல்லை. உங்க நாட்டுக்குள்ள, உங்க நாட்டை தாண்டி எங்க நாட்டுக்குள்ளக்க உமர் காலிக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, 5 வருஷமா விசாரணை கைதியா தான் வச்சிருக்காங்க, விசாரிக்கல, விடுவிக்கல, அவங்களை தூக்கலையும் போடல அப்படிங்கிற கருத்து எங்கள் நாட்டுக்குள்ள நீங்க சொல்லக்கூடாதுங்க. நீங்க உங்க நாட்டுடைய பாத்துக்கோங்க. அவர் இந்தியர், நாங்க இந்தியர், நாங்க என்ன செய்வோம், எங்களுடைய கோர்ட் இருக்கு, எங்களுடைய சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எங்களுடைய பாராளுமன்றம் இருக்கு, எங்களுடைய தலைவர்கள் இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் இருக்காங்க, அதுக்காக கேள்வி கேட்பாங்க, அவங்களை விடுவிக்க போராடுவாங்க. அவங்க விடுவிக்கிறோ இல்லை ரெண்டாவது அது எங்களுக்குள்ளதுங்க. உங்களுடைய கருத்தை உங்க நாட்டுக்குள்ள வச்சுக்கிறது நல்லது. எங்கள் எல்லையை தாண்டி இருக்கக்கூடிய எல்லாருமே எங்களுக்கு வந்து வேற நாட்டுக்காரங்க தான். நட்பு நாடா இருந்தா நட்பு நாட்டுக்காரங்கன்னு வைப்போம், எதிர் நாட்டா இருந்தா எதிர் நாட்டுக்காரங்க வைப்போம். எங்களுடைய நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உமர் காலித்தை பத்தி நீங்க கருத்து சொல்றது சரியான நிலைப்பாடு இல்லைங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்தை நீங்க வாபஸ் வாங்கிருங்க. இவருடைய விசாரணையை கோர்ட் நடத்தும், நடத்தி அல்லது பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் போட்டு அல்லது பார்லிமெண்ட்ல எதிர்க்கட்சி தலைவர்களை கேள்வி கேட்டு அவங்கள வெடிவிக்கிறதோ அல்லது அவங்கள வந்து தண்டிக்கிறதோ நாங்க பார்த்துக்குவோம். எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எங்களுக்கு பார்லிமெண்ட் இருக்கு, எங்களுக்கு பிரதமர் இருக்காங்க, எங்களுக்கு உள்துறை அமைச்சர் இருக்காங்க. இதை நீங்க ஜொஹரான் மம்தானி அவர்களை புரிஞ்சுக்கணும். உங்கள் எல்லையில நீங்க நின்றுக்கிறீங்க, எங்க எல்லையில நாங்க பாத்துக்கிறோம்.
உமர் காலித்தோட மனு வந்துட்டு தள்ளுபடி ஆயிருந்துச்சு, ஜாமீன் கேட்டிருந்த மனு. ஆனா தமிழகத்திலிருந்து ஒரு குரல் வருது சார் அவருக்கு ஆதரவாக. அவர் ஒரு இஸ்லாமியர்ன்றனால வந்துட்டு மனு தள்ளுபடி ஆயிருக்கா, அதனால வந்துட்டு ஜாமீன்ல விடுவிக்க தவறுகிறதா மத்திய அரசு அப்படின்னு சொல்றாங்களே, உங்க பார்வை என்ன சார்?
என்னுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அவரு ஒரு வக்கீல் வச்சு வாதாடி இருப்பாங்க இல்லையா, நீங்க என்ன செய்யுங்க, ஒரு சிறந்த வக்கீலை வச்சு வாதாடுங்க. அவருக்கு சப்போர்ட்டா நீங்க என்ன செய்யுங்க, அவர் மேல விசாரணை வைங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்க. இங்க இருக்கிறவங்க அது சமுதாய அமைப்புகள் வந்து முஸ்லீம்னால கூட பரவாயில்ல, நீங்க என்ன செய்யுங்க, அவங்கள சப்போர்ட்டா நீங்க இந்தியாக்குள்ளதான் இருக்கிறீங்க, நீங்களும் இந்தியர் அவங்களும் இந்தியர் தான், அவங்களுக்கு ஆதரவா ஆர்ப்பாட்டம் வைங்க, போராட்டம் வைங்க.
எதிர்கட்சிகள்கிட்ட பேச சொல்லுங்க, அவங்க ஒண்ணு விசாரிச்சு தண்டிக்க சொல்லுங்க, அல்லது விசாரிச்சு விடுவிக்க சொல்லுங்க. ரெண்டுமே வந்து நம்ம கோர்ட்டு முடிவெடுக்கும். அந்த முடிவெடுக்கிறதுக்கு விரைவு நீதிமன்றத்துக்கு அந்த கேஸை மாத்த சொல்லுங்க. அந்த ஒரு 5 வருஷமா இழுத்துட்டு இருக்கிறத நீங்க என்ன செய்யுங்க, விரைவு நீதிமன்றத்துக்கு அந்த அவருடைய வழக்கை மாத்தி அவர் குற்றவாளியை நிரபராதியான ரெண்டுல ஒண்ணு சொல்லுங்க. குற்றவாளினா அவருக்கு தண்டனை கொடுத்துருங்க, அவருக்கு 50 வருஷம் தண்டனை 30 வருஷம் தண்டனை ஜெயில கொடுத்துருங்க. இல்லையா நிரபராதினா விடுதலை செய்யுங்கன்னு நாம போராடலாம். இங்க இருக்கவங்க அரசியல் அமைப்புகள் வந்து சப்போர்ட் பண்றதோட சேர்ந்து இல்லாம இவங்க வந்து என்ன செய்யணும்னா அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கணும். நீங்க ஒரு போராட்டம் வச்சு என்ன செய்யுங்க, அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போங்க. அதை மாதிரி நீங்க கேட்கற கோயில என்ன இருக்கணும்னா, இங்க இந்த நீதிமன்றத்துல இருந்து விரைவு நீதிமன்றத்துக்கு மாத்துங்க, ரொம்ப நாளா இழுக்காதீங்க. ஒண்ணு குற்றவாளியா இருந்தா அவங்கள தண்டிச்சிருங்க, நிரபராதியா விரிச்சு விடுவிச்சுங்கன்னு சொல்லி கேளுங்க. இது நான் ஜனநாயக முறைப்படி சரியான நிலைப்பாடு தான். என்னுடைய பார்வை அதுவா இருக்கு.
america அதிபர் Trump அவர்கள் வந்துட்டு தான் வந்துட்டு ஒரு அதிருப்தியில இருக்கேன், இது மோடி அவர்களுக்கு தெரியும், அவர் தான் வந்துட்டு சமாதானப்படுத்தணும், மேலும் வந்துட்டு கச்சா எண்ணெய் வந்துட்டு வாங்குறதை குறைக்கல அப்படின்னா நான் மேலும் வந்துட்டு வரி வந்து அதிகரிப்பேன் அப்படின்னு மிரட்டுறாரு. எப்படி சார் பாக்குறது?
அவருடைய மிரட்டல் அவர் நாட்டுக்குள்ளதான் வச்சுக்கணும். அவர் வந்து வெறும் 35 கோடி பேர் கொண்ட அந்த america வந்து 146 கோடி பேர் கொண்ட இந்தியாவை மிரட்டுறதுக்கு சரியான நிலைப்பாடு இல்லை. அவரு தனக்குள்ள அறிக்கை கொடுத்திருக்காரு, அது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து எல்லா வளமுமே இருக்கு. நம்ம வந்து உணவு, நம்ம பொக்ரான்ல பார்த்தோம், நம்ம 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 வாஜ்பாய் அவர்கள் காலத்துல வந்து பொக்ரான்ல அணுவெடி சோதனை நடத்தும் போது அந்த america நம்ம மேல பொருளாதார தடை வச்சது, உலக நாடுகள் பொருளாதார தடை வச்சது. நம்ம கவலையப்படலை. ஏன் கவலைப்படலைன்னா எல்லா வளமும் நம்ம கிட்ட இருக்கு. கொஞ்சம் கூடவும் இருக்கு அல்லது குறைவும் இருக்கு, ஆக மொத்தம் இருக்கு. நம்ம இல்லைன்னு நம்ம என்ன செய்ய தேவையில்ல, எங்கேயுமே கையேந்த வேண்டிய நிலைமை கிடையாது. அது america புரிஞ்சுக்கணும். நீ அவங்க வந்து நம்ம மேல வந்து ஏதாவது பொருளாதார தடை விதிச்சாலோ அல்லது அவங்க நம்ம மிரட்டினாலோ அது நம்மளை எந்த விதத்திலையும் பாதிக்காது. நம்மளை மிரட்டக்கூடிய இடத்துல நாமளும் இல்லை, நாமளும் ஓரளவுக்கு வல்லரசு பாரதம் வந்துட்டு இருக்கோம். பொருளாதாரத்துல இப்ப 4வது இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இன்னும் அடுத்த முதல் இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா உலகிலேயே மிகப்பெரிய வளம் வந்து என்னன்னா மனித வளம் தான் உலகத்துல நம்பர் 1 இருக்கும். நீங்க பணமோ செல்வமோ தங்கமோ உங்களுடைய வளத்தை நிர்ணயிக்காது. மனித வளம் அது வந்து நம்ம நாட்டுல தான் அதிகமா இருக்குங்கிறத அவர் Trump புரிஞ்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய மிரட்டல்னால இந்தியாவுக்கு எந்த பாதுகாப்பும் வராது. பதிலுக்கு நாமளும் ஒரு மிரட்டல் விட்டு விட்டு செல்லலாம்.
இப்போ வெனிசுலா நாட்டு அதிபர் வந்துட்டு நாடு கடத்தியிருக்காங்க america. இது வந்துட்டு சரியா சார்? ஏன்னா தமிழகத்துல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை விடுவிக்கணும்னு சொல்லி இங்க போராட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
america வந்து கௌதமாலா நாடுன்னு சொல்லி 1954ல இருந்து ஆரம்பிச்சது. கௌதமாலா நாடுன்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டுக்குள்ள போய் புரட்சி ஏற்படுத்தி அந்த நாட்டுடைய ஆட்சியை மாத்திருச்சு. சற்றேறக்குறைய ஒரு 34 நாடுகள்ல புரட்சி ஏற்படுத்தி ஆட்சியை மாற்றினதாக மக்கள் பேசிக்கிறாங்க. இது வந்து ஒரு நாட்டுடைய இறையாண்மையை தாண்டி இவங்க செய்யற செயல். அந்த மாதிரிதான் பேரழிவு ஆயுதங்களை வச்சிருக்காருன்னு சொல்லி ஈராக் மேல போர் தொடுத்து அந்த நாட்டை வந்து அடிமைப்படுத்தி அது அவங்களுடைய ஒரு சார்பு ஆட்சியை கொண்டு வந்து வச்சாங்க. அதே மாதிரிதான் ஆப்கானிஸ்தான்ல வந்து இந்த மாதிரி பண்ணாங்க. இது வந்து america வந்து உலக காவல்காரனா தன்னை காட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இது சரியான நிலைப்பாடு இல்லை. நிறைய நாடுகள் வடகொரியா கண்டிச்சிருக்கு, நிறைய நாடுகள் கண்டிச்சிருக்கு. அந்த மாதிரி செய்யறது சரியான நிலைப்பாடு இல்லை. அவங்க நாட்டுக்குள்ள போராட்டம் பண்றாங்கன்னா அவங்க தப்பிச்சு வேற நாட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அவங்க நாட்டுல வேற ஆட்சி ஏற்படுத்திக்குவாங்க. நீங்க வந்து அந்த நாட்டுல போய் அந்த அதிபரை கைது பண்ணிட்டு வர்றது நல்ல சரியான நிலைப்பாடு இல்லை. இதே போல எல்லா நாடுகளும் ஒன்னா சேர்ந்து உங்களை கைது பண்ணி கொண்டு போய் எங்கேயாவது வச்சிட போறாங்க. நீங்க அந்த விஷயத்தை வந்து வாபஸ் வாங்க, அவரை விடுவீங்க.